வேலிக்கு ஓனாசாட்சிங்கிற மாதிரி, வேலிக்கு ஓனாசாட்சிங்கிற மாதிரி அண்ணாமலை திடீர்னு வந்து ஆதாரம் நாளைக்கு சாயந்தரம் தர வேண்டும். எத்தனை சாயந்தரம் ஆதாரம்
அண்ணா சுரேஷ் அண்ணா.
ட்ரக்ஸ் வந்து அவங்க கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வந்து கடத்துறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இது சம்பந்தமா சீமான்
அவர் விடுதலை புலிக்கு எதிரான குருமூர்த்தி வந்து விடுதலை புலிகளை போதை மருந்து கடத்தினான்னு சொன்னா என்ன பண்ணணும்? seeman அங்கல கோவத்தை சொல்லணும். பெரியார் அவதூறு பண்றேன்னு வந்தா என்ன அர்த்தம்? குருமூர்த்தியை நோக்கி கேள்வி கேட்டுக்கணும்ல. குருமூர்த்தியை பார்த்தெல்லாம் கேட்க மாட்டாருங்க அவர். அவர் குருமூர்த்தி அவருக்கு குரு ஆசான். அதனால குருமூர்த்தி வந்து விடுதலை புலிகளை அவதூறா பேசுறாரு, கைகட்டி வேடிக்கை பார்க்க. பெரியாரை அவதூறு பண்ண நாங்க வந்து நின்ட்டோம்ல, நாங்க நிக்கிறோம்ல. அப்ப பிரபாகரனை விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்த என்ன பண்ணிருக்கணும்? நீங்க போய் கேட்டிருக்கணும்ல, நீங்க ஏன் கேட்கல? விடுதலை புலி எல்லாம் முக்கியம் கிடையாது. விடுதலை புலி எவன அவமானப்படுத்த அதை பத்தி கவலை கிடையாது. அதுதான் ஒரு seeman தேவை, வேற ஒன்றும் கிடையாது.
அந்த பஸ் போயிருக்கு.
மேடம், நாங்க தான் கண்ட்ரோல் பண்றோம், நாங்க வந்துடுறோம். எல்லாத்தையும் கைதாக்கிட்டு இருக்கிறாங்களா பார்த்துட்டு எல்லாத்தையும் ஏத்திட்டு கடைசி அவனுக்கு காத்துட்டு இருக்காங்க. தோழர் எல்லாரும் வர சொல்லியிருக்காங்க. கைதார எல்லாம் தோழர் வர சொல்லியிருக்காங்க.
தலைவரோட வந்துடுறேன்.
பின்னாடி போயிடுங்க, பின்னாடி போயிடுவாங்க.
அன்பார்ந்த பெரியாரிய உணவாளர் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய தலைவர்களுக்கும் பெரியாரிய உணவாளர் கூட்டமைப்பில் அங்கமாக இருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் தோழர்களுக்கு ஒரு அறிவிப்பு. நாம் இந்த பெரியாரிய உணவாளர் கூட்டமைப்பு சார்பாக தந்தை பெரியாரை அவதூறுபடுத்தும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் தரவு கேட்டு ஆதாரத்தை கொண்டு வா என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். நமக்கு எந்த ஆதாரமும் அவர் கொண்டு வந்து இங்க வரல. இந்த நேரத்தில் நாம் காவல்துறைக்கு கட்டுப்பட்டு இந்த நேரத்தில் நாம் இந்த போராட்டத்தை ஒரு ஜனநாயக பூர்வமான போராட்டமாக மாற்றியிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் கைதாயிருக்கக்கூடிய தலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அனைத்து இயக்க தோழர்களையும் 4 திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சமுதாய நல கூடம், குப்பம் பீச் ரோடு, திருவான்மியூருடைய குப்பம் பீச் ரோடு. ஆமா, இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தகவல் சொல்றோம். அடுத்தது ராஜலட்சுமி கல்யாண மண்டபம், ஈஸ்ட் மாதா ஸ்ட்ரீட், திருவான்மியூர். ராஜலட்சுமி கல்யாண மண்டபம், ஈஸ்ட் மாதா, அதாவது கிழக்கு மாதா தெரு, மாதா கோவில் தெரு, திருவான்மியூர். அடுத்தது துறைவேலி கல்யாண மண்டபம், ஈஞ்சபாக்கம். சின்ன தம்பி அல்ல ரெண்டு தான். அப்ப திருவான்மியூர்ல 2 மண்டபம் தான். நன்றி, வணக்கம்.
தோழர்கள் யாரும் இங்க நிக்க வேண்டாம். தயவு செய்து போராட்டத்துக்கு வர்றது உடன்பாடா இருந்தா வண்டி ஏறுங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போயிருங்க. அவ்வளவுதான். யாரும் இங்க நிக்க கூடாது. எல்லா அமைப்புகளுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக்கிறோம், போராட்டத்துக்கு வந்து கைதாகிற மாதிரி வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து கைதாயிருங்க. இங்க யாரும் நிக்க கூடாது. நின்னா அவங்க காவல்துறை உங்களை அப்புறப்படுத்துவாங்க, நீங்க சங்கடப்படக்கூடாது. தயவு செய்து வண்டி ஏறிடுங்க, இல்லாட்டி கலைஞ்சு வீட்டுக்கு போயிருங்க. தோழர்கள், காவல்துறை தவிர யாரும் இங்க நிக்க கூடாது. எல்லாம் வந்துருங்க, வெளியில வந்துருங்க. ஒண்ணு கைதாகுங்க அல்லது வீட்டுக்கு போங்க, கிளம்புங்க, யாரும் நிக்காதீங்க. அவங்க காவல்துறை வந்து சொல்லும் போது சங்கடப்படாதீங்க. தயவு செய்து நாமளே ஒத்துழைப்போம், வந்துருங்க.
எல்லாம் ரெடியா இருக்கும், எல்லாம் அங்கங்க வந்துரும்.
புகாரி சொல்லியிருக்காரு.
40 மினிட்ஸ் சாப்பாடே வந்துரும். வெஜ் பிரியாணி தான். முகமது புகாரி அவரு.
சரி சரி
அவர் முன்னாடி அண்ணா, முன்னாடி வாடா. அவரு அண்ணன் முன்னாடி. தல தல வண்டியில ஏறனோடனே பண்ணிக்க தல, பேட்டி போட்டுக்கா. வண்டியில ஏறனோடனே போட்டுக்கோ தல, வண்டியில ஏறனோடனே போட்டுக்கோ. நாங்க
நீங்க போங்க சார், பிரஸ் நீங்க போங்க, முன்னாடி போங்க.
இது உள்ள வர
பின்னாடி பாப்பா.
தல, என்ன தல என்ன வேணாம். வா பாப்பா, பின்னாடி பாப்பா. வா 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 வா.
வெளியில எங்க இருக்கு? நான் சீமான்ட்ட ஒண்ணு சொல்லிருங்க, நாங்கெல்லாம் தேதி குறித்து நாள் சொல்லி நேரம் சொல்லி இடம் சொல்லி வந்திருக்கிறோம். இதெல்லாம் சொல்லாம ஒரு தோழருடைய கடைக்கு போய் நிக்கிறதெல்லாம் நாகரிகம் இல்ல. துணிச்சல் கொண்டவன், தைரியம் இருக்கிறவன் இப்படி பண்ண மாட்டான். நாலு தேதி நேரம் குறிச்சிட்டு வர சொல்லுங்க சீமான. எதிர்கொண்டு நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்களும் பயந்து போறதுக்கு நான் வந்து சீமானுடைய வழியில வந்தல, பிரபாகரன் வழியில வந்தவங்க. நாங்க எப்படி கையாளணும் தெரியும். நேரடியாக பெரியாரின் வழியில நாள் தேதி இடம் குறிச்சு வந்திருக்கிறோம். அதனால seeman வந்து இது போல நாங்கெல்லாம் இங்க இருக்கிறப்போ ஒரு தோழருடைய கடைக்கு போறது அல்லது வேற எங்கேயாவது போறதுங்கிறதெல்லாம் வீரத்தை எல்லாம் காமிட்ட வேணாம். நாள் தேதி சொல்லிட்டு வாங்க seeman, நாள் தேதி சொல்லிட்டு வாங்க, நாங்க காத்திருக்கிறோம். நாங்க உங்க வீட முற்றுகையிடுறோம் சொல்லி 10 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். பத்திரிகையாளர் திரும்ப உறுதிப்படுத்தணும், போஸ்டர் போட்டோம், நாள் தேதி குறிச்சோம், நேரம் குறிச்சு வந்திருக்கிறோம். வரதானா குறிச்சிட்டு வாங்க, கையாளுறோம் நாங்க.
நான் விவாதிக்க தகுதியான நபரே இல்ல அப்படின்றாரு. நான் விவாதிக்கிறதுக்கு தகுதியான நபர்கள் அங்க இல்ல அப்படின்றாரு.
யாரு அவர் ஒரு மனிதராகவே நாங்க பாக்கலீங்க. seeman வந்து எந்த புத்தகத்தையும் படிக்கக்கூடியவர் அல்ல. யார் தகுதி யார் முடிவு பண்றது? யார் யாரோட தகுதியை முடிவு பண்றது? இத்தனை பொய்யே பேசியவர். நீங்க ஒரு பெரியாரை பத்தி பேசுறதுக்கான சீமானுக்கு என்ன தகுதி இருக்கிறது? பிரபாகரன் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன சீமானுக்கு என்ன தகுதி இருக்கிறது? திரும்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் சொல்லிட்டு இருந்தாரு. விடுதலை புலிகளை பதில் சொல்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் பெரியாரை பற்றி சொல்வதற்கு நாங்க இங்க எத்தனை பேர் இருக்கிறோம். அதனால பிரபாகரனை, மேதகு பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகளையும் இழிவுபடுத்தி இத்தனை நாள் பேசினதை பதில் சொல்ற இயக்கத்துல பொறுப்பானவர்கள் இல்லைங்கிறனால தைரியத்தில் பேசிட்டு இருந்தார். ஆனால் பெரியாரை பற்றி பேசினால் பதில் சொல்ற இத்தனை பேர் இருக்கிறோம். seeman மத்த இடத்துல பேசுன மாதிரியோ மத்த பொய்களை சொன்ன மாதிரியோ எல்லாம் இங்க சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. நாங்க வந்து இயக்கங்கள் ஆதாயத்தை அடிப்படையில் வரல, நாங்க பதவி அரசியலுக்கு வரல, பண அரசியலுக்கு வரல. மத்தவங்க கிட்ட சவடால் விட்ட மாதிரி எங்க கிட்ட சவடால் விடாதீங்க. எல்லாத்துக்கும் தயாரா நாங்க வந்திருக்கிறோம். மோடியவே பார்த்துட்டோம், இதுக்கு முன்னாடி இந்த எடப்பாடி அரசோட அடக்குமுறையும் பார்த்துட்டோம், திமுக அரசுக்கு எதிராக நின்ட்டோம். அவங்க கிட்ட வழக்கு வாங்கிட்டோம். வழக்கு வாங்காத கட்சிகளை ஆட்சிகளோ கிடையாது. seeman உங்களை மாதிரி பயந்து ஓடக்கூடிய நபர்கள் அல்ல. பிரபாகரன் வழியில வந்தவர்கள் துணிந்து நிற்போம் நாங்க.
ஓகே
எங்க அண்ணன் ஒரே ஒருத்தர் உங்க 32 ஏக்கர் சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் பேசிட்டு.
இந்த மாதிரி டயலாக் எல்லாம் பேச 32 பேர் எதிர்த்து நிக்கிற அளவுக்கு தனியா போயிருக்காரு அந்த ஆளு. வேற ஒண்ணும் கிடையாது, தனிமைப்பட்டு நிக்கிறார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஈரோட்ல சொல்றாங்க அவங்க வேட்பாளரு பெரியார் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு. நிச்சயமா பெரியார் பிரபாகரன் துப்பாக்கி தயாரித்து கொடுத்தவரும் நாங்க தான். பெரியார் கைத்தடியை தூக்கிட்டு வரவங்க நாங்க தான். அங்கவா தெரியும் பெரியார் கைத்தடியா துப்பாக்கியான்னு இந்த தேர்தலில் தெரிஞ்சிடும்.
ஓகே
பாப்பானுக்கு பின்னாடி பார்ப்பனர்கள் சங்கிகள் இருக்கிற தைரியத்துல வந்திருக்கீங்க. அவங்க இந்த தேர்தலோட டெபாசிட் வாங்கலைன்னா உங்களை கழட்டி விட போறாங்க.
okay okay.
நன்றி நன்றி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சங்கி பயலே சீமானே, சங்கி பயலே சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, குடிகாரன் சீமானே, குடிகாரன் சீமானே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். பெரியாரை இழிவு செய்யும், பெரியாரை இழிவு செய்யும். ஆதார் பயல் சீமானே, ஆதார் பயல் சீமானே. ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சங்கி பயல சீமானே, சங்கி பயலே சீமானே, சங்கி பயல சீமானே, சங்கி பயலே சீமானே. பெரியாரை இழிவு செய்யும், பெரியாரை இழிவு செய்யும். நாகரீக கோமாளி, நாகரீக கோமாளி. சீமானை கைது செய், சீமானை கைது செய். தைரியம் இருந்தா நேருக்கு வாடா, தைரியம் இருந்தா நேருக்கு வாடா. நேருக்கு நேரா பதில் சொல்லுடா, நேருக்கு நேரா பதில் சொல்லுடா. பெரியாரை இழிவு செய்ய, பெரியாரை இழிவு செய்ய.
உடுப்பா, உடுப்பா.
நீ யாருடா?
ஆரியத்தின் கைகூலி.
ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே? சீமானே பதில் சொல், சீமானே பதில் சொல். ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே? எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய்? சென்னை விட்டு எங்கே போனாய், சென்னை விட்டு எங்கே போனாய், சென்னை விட்டு எங்கே போனாய், சென்னை விட்டு எங்கே போனாய்?
ஆரியத்தின் கைகூலி,
ஆரியத்தின் கைகூலி, ஆரியத்தின் கைகூலி.
Go, go.